தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விருதுநகர் மாவட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகின்றார். விருதுநகர் மாவட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்ட பிறகு, கரூர் பிரச்சனைக்கு பிறகு மீண்டும் தமிழக வெற்றி கழகம் சூடு பிடித்துள்ளது. தேர்தல் களத்தில் தீவிரமாக இறங்கியுள்ளது. எப்படியாவது இந்த முறை வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நடிகர் விஜய் பல கட்சிகளிலிருந்து பலரை தூக்கி வருகிறார். தற்பொழுது செங்கோட்டையனை இணைத்தார். செங்கோட்டையன் மூலமாக அதிமுக பிரமுகர்களுக்கு தூண்டில் போட்டுள்ளார். அவர் போட்ட தூண்டிலில் ஒரு முக்கியமான புள்ளி சிக்கியுள்ளது. ஆம், விருதுநகர் மாவட்ட முன்னாள் அமைச்சர், விருதுநகர் மாவட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. அவர் வேறு யாரும் அல்ல, மாஃபா பாண்டியராஜன். மாஃபா பாண்டியராஜன் தொண்டு நிறுவனம் நடத்தியவர். தேமுதிக ஆரம்பிக்க பொழுது ஆரம்பிக்கப்பட்ட பொழுது விஜயகாந்த் பின்னால் சென்றவர். தேமுதிக சார்பில் அவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெற்றவர். விஜயகாந்துடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதிமுகவில் இணைந்தார். இவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆவடி தொகுதியில் அதிமுக வேட்பாளராக செல்வி ஜெயலலிதா நிறுத்தினார். மேலும் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கினார். இவர் ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக இருந்துள்ளார். தற்பொழுது அதிமுகவில் உள்ளார். மீண்டும் விருதுநகர் மாவட்ட அரசியலில் தலைதூக்க ஆரம்பித்துள்ளார். ஆனால் ராஜேந்திர பாலாஜிக்கும் இவருக்கும் ஏழாம் பொருத்தம். தற்பொழுது கட்சியிலிருந்து ஓரங்கட்டி வைக்கப்பட்டுள்ளார். மாஃபா பாண்டியராஜன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. மாஃபா பாண்டியராஜன் கட்சி தாவுவது இது முதல் முறை அல்ல. அவர் ஏற்கனவே தேமுதிக ஆரம்பிக்கப்பட்ட பொழுது தேமுதிகவில் இணைந்த அரசியல் பண்ணியவர் மீண்டும் அதிமுகவுக்கு வந்தார். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போவதாக கூறப்படுகிறது. அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.